கல்யாண வீட்டு கத்திரிக்காய் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த கிரேவி வந்து நல்லா கறி குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். அடுத்தது ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். எண்ணெய் போட்டுட்டு வெங்காயம் தக்காளி ரெண்டு மட்டும் நல்லா வதக்கிக்கலாம். இதில் ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு 4 முந்திரி எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி இந்த மசாலா வந்து தனியாக வச்சுக்கலாம். அதே பாத்திரத்தில் எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கணும். நல்லா கத்திரிக்காய் வந்து நம்ம இதிலே பொரித்து எடுக்க போகிறோம். சோம்பு போட்டு ஒரு பிரிஞ்சி இலை, 2 பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 2 கிராம்பு எல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு பிஞ்சு கத்திரிக்காயை அந்த காம்பு பகுதி முழுசாக எடுத்துட்டு நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா அந்த எண்ணெயிலே வந்து நல்லா ஒரு முக்கால் பதம் நல்லா வெந்திருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மீண்டும் அதே பாத்திரத்தில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் போட்டு இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் மூணையும் அரைச்சி பேஸ்ட்டு இதிலே சேர்த்துக்கலாம். நான் ஒரு 4 பச்சை மிளகாய், ஒரு முழு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்து இதிலே நல்லா வதக்கி விட்டுட்டு அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதிலேயே சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். நல்லா அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விடலாம். மசாலா வந்து நல்லா வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்த பிறகு இந்த கத்திரிக்காய் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் வறுத்து வச்சுருக்கிற கத்திரிக்காய் வந்து இதிலே சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து ஏற்கனவே நல்லா ஒரு முக்கால் பதம் வந்து எண்ணெயிலேயே நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த கிரேவியில் போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வேகட்டும். கத்திரிக்காய் நல்லா வெந்து குழம்பு நல்லா சுண்டி வந்த பிறகு நம்ம இறக்கிக்கலாம். அவ்வளோதான், கல்யாணம் விட்டு கத்திரிக்காய் கிரேவி ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Daisy Vlog Tamil subscribe பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.